பத்து ரெண்டாயிரத்தி அறுபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை.
தனது விருப்பத்தை வெளிப்படுத்தியுள்ளார்.
வணக்கம்.
சபையின் கருத்து
இப்போ தான் வந்து ஆவி பறக்கும் சப்பாத்தி தெரியுதா? இருங்க, ஆவி பறக்கிறத காட்டுறேன்.
தாழ்த்தியே பேசுவார்.
தெரியுதா?
ஏனெனில் அவன் சொல்வது எதையும் நான் ஏற்றுக்கொள்வதில்லை.
தெரியலையா? பட் சுடுது. ஆவி பறக்கும் சப்பாத்தி.
வெற்றி அவர்களின் பலவீனத்தையும் கௌரவர்களின் பலத்தையும் புரிந்து கொள்பவராக
அண்டு பாருங்கள் சவுண்டு. அதுக்கப்புறமேட்டு ஃபஸ்ட் டைம் வந்து இது என்னது, அவரைப்பருப்பு, அவரை, இது எனக்கு சொல்ல தெரியல. இதை பாருங்கள், இது இதுவும் கத்திரிக்காயும் போட்டு ஒரு குழம்பு வச்சுருக்கேன்.
ஒருவர் இருக்கிறார்.
ஸோ வாங்க சாப்பிட்டுக்கிட்டே பேசுவோம். சப்பாத்தியோடு எனக்கு வாழைப்பழம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். வணக்கம், வாங்க.
பரத்வாஜரின் பரசுராமரின் சீடனுமான மற்றும் போர்க்கலையில் நிபுணரான துரோணாச்சாரியாரை தலைமை தளபதியாக நியமித்தார்.
தம்பி வந்து டிவி பார்க்குறான். டைம் வந்து மூணு. டைம் வந்து இப்போ மூணு. ஓகேவா? யாரோ கேட்டிங்களே, என்ன கேட்டீங்க? என்ன ஒரே ரீல்ஸ் மயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. ரீல்ஸ் வந்து நான் எடுக்கணும்னு எடுத்தது தான். அட் the moment நம்ம வந்து ஒரு விஷயத்துக்காக பண்ணுவோம் இல்லையா? இங்கே பாருங்க, சப்பாத்தி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பிச்சை. சி இங்கே பாருங்க, சொய் எனக்கே ஒரே ஆச்சரியமாக இருக்குது. நம்மளா இப்படி சப்பாத்தி சுட்டோம், நம்மளா இப்படி ஆச்சரியமாக ஆச்சரியமாக இருக்குது. பட்டு எனக்கு ரைஸஸ் விட சப்பாத்தி ரொம்ப பிடிக்கும். சப்பாத்தியும் பிரியாணி அப்படி கேட்டால் பிரியாணி தான் ரொம்ப பிடிக்கும். ஆனால் நார்மல் ஃபுட்டுக்கு டெய்லி சாப்பிட்ற ரைஸ்க்கு எனக்கு சப்பாத்தி கொடுத்தீங்கன்னா அவ்வளோ பிடிக்கும் எனக்கு சப்பாத்தி. அது ஏன்னா எனக்கு தெரியாது. நைஸ். இதில் வந்து பனானா போட்டு சாப்பிட்டா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ரெண்டு சப்பாத்திக்கு மட்டும் குழம்பு சாப்பிட்டுட்டு மீதி வந்து நான் பனானா குழப்பவேன். நான் பாலா நீங்கள் கேட்டிருந்தீங்க. உமா கணேசன், மீனா கணேசன் அம்மா லவ் you. Oliver மவுண்டோ நீங்களும் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. டபிள்யூ சிப்வின் யார் அவங்கன்னு கேட்டிருந்தீங்க. அந்த பொண்ணு பேர் ஜெயலக்ஷ்மின்னு நினைக்கிறேன். நியூ சப்ஸ்கிரைபர்னு நினைக்கிறேன். ஹாய் ஜெயலக்ஷ்மி. அப்புறம் வேறு யார்? ரமேஷ் குட் நைட் போட்டிருந்தீங்க, நைஸ் போட்டிருந்தீங்க. வேறு யாரை விட்டேன் வேறு யாரை விட்டேன்னு எனக்கு தெரியல. சரி, இருந்தால் அடுத்த மெசேஜில் கண்டிப்பாக சொல்லிடுறேன். எதுக்காக ரீல்ஸ் ரீல்ஸ் அந்த டே நைட் ஷூட் போனது ஒரே நாளில் எடுத்தாச்சு. ஆனால் வந்து எனக்கு அப்லோட் பண்ணுறதுக்கு டைம் இல்லை. ஸோ அதனால தான் நான் என்ன பண்ணேன்னா, நேற்று வந்து வேறு எதுவுமே போடாமல் நேற்று வந்து ரீல்ஸு, சரி இந்த ரீல்ஸு எத்தனை ரீல்ஸ் இருக்குன்னு பார்த்தா ஏழு ரீல்ஸ் இருந்தது. அப்பப்போ வீட்டுக்கு வந்து அப்டேட் பண்ணுறதுக்கு எனக்கு டைம் இல்லாமல் போச்சு. ஸோ அதனால் அது வேறு காப்பிரைட்ஸ் கொடுக்குறானுங்க. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டேன்னா, நான் இருந்த சாங் வச்சு மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி என்னால் முடிஞ்ச அளவுக்கு போட்டேன்.
அதோட பின் விளைவுகள் தான் அது எல்லாமே. நேற்று ஒரு சாங் எடுத்தேன், அதையும் பார்த்தீங்க. எடு இவனும் எடுத்து கொடுக்க மாட்டேங்கிறான், அவனும் எடுத்து கொடுக்க மாட்டேங்கிறான். சரி போங்கடான்னு இந்த பெட்டில் தான் இந்த கார்னரில் வச்சு அந்த கார்னரில் போய் டான்ஸ் ஆனேன். இவ்வளோ தான் அந்த இடமே. இந்த இடத்துக்குள்ளேயே நான் வந்து ரீல்ஸ் பண்ணிட்டேன். அதோட விளைவு தான் அது. இப்போ உங்கள் டவுட்லாம் கிளியர் ஆகிடுச்சா? ரொம்ப ஒர்க் எடுத்துக்கிட்டாலும் தலை வலிக்குதுங்க. ஆயில் பாத் வச்சு ஒரு ஃபோர் டேஸ் ஆச்சு. இப்போ சாப்பிட்டுட்டு தான் ஆயில் வைக்கணும். சரி, ஓகே, உங்களோட டவுட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், பானுமதி நல்லா இருக்குன்னு சொன்னீங்க, thank you. வேறு ஏதாவது சொல்லணுமா? நல்லா ஸ்வீட் சாப்பிட்டேன். அதனால் பார்வதி பவன் ஸ்வீட்ஸு மற்ற ஸ்வீட்ஸெல்லாம் ஒரு ரெண்டு கிலோ பேக் பண்ணிட்டேன். ரெண்டு ஒரு த்ரீ கேஜியே இருக்கும். கார் நம்ம காரை சர்வீஸ் விட்டுருக்கேன். ஊருக்கு இந்த வாட்டி போகல, இங்கே தான் தீபாவளி போச்சு. நான் தான் சொன்னேனே படம் பார்த்து என்ஜாய் பண்ணேன்னு. சரிங்க, பாய். நாளைக்கு வீடியோ ஷூட்டிங்கில் இருந்தால் ஷூட்டிங்கில் போடுறேன். ம், பாய், லவ் you. வாங்க சாப்பிட்லாம்.